முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி ஐம்பத்தி ஆறு. தலைப்பு பாண்டவர்களின் குதிரைகள். The Steeds of Pandavas. Udyoga Parva section fifty-six. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி பதினாறு, யானசந்தி பருவம் பத்து. இந்த பதிவின் சுருக்கம்: போரில் பாண்டவர்கள் கொண்டிருக்கும் விருப்பத்தையும் அவர்கள் கொண்டிருக்கும் தேர் மற்றும் குதிரைகளை குறித்தும் சஞ்சயன் துரியோதனனுக்கு சொன்னது. இப்பொழுது Udyoga Parva பகுதி ஐம்பத்தி ஆறு, பாண்டவர்களின் குதிரைகள். இப்பதிவிற்குள் நுழைவோம். துரியோதனன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயரே, ஏழு அக்ஷௌஹினி எண்ணிக்கையிலான படையை திரட்டிய பிறகு பிற மன்னர்களின் துணையுடன் குந்தியின் மகனான யுதிஷ்டிரன் என்ன செய்ய நினைக்கிறான்? சஞ்சயன் துரியோதனனிடம் சொன்னான், ஓ மன்னா துரியோதனா, போரை பொறுத்தவரை யுதிஷ்டிரன் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். பீமசேனனும் அர்ஜுனனும் அதே போலவே இருக்கின்றனர். இரட்டையர்கள் அந்த நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் முற்றிலும் அச்சமற்று இருக்கின்றனர். தான் பெற்ற மந்திரங்களை சோதித்து பார்க்கும் நோக்கத்தில் குந்தியின் மகனான பீபத்சு அந்த அர்ஜுனன் அனைத்து புறங்களையும் ஒளியூட்டியபடி தனது தெய்வீக தேரை பூட்டினான். கவசம் தரித்த அவன் அந்த அர்ஜுனன் மின்னல்களால் சக்தியூட்டப்பட்ட மேகக்குவியல் போல திரிந்தான். சிறிது நேரம் சிந்தித்த அவன் அந்த அர்ஜுனன் என்னிடம் மகிழ்ச்சியாக, ஓ சஞ்சயரே, இதோ இந்த தொடக்க நிலை அறிகுறிகளை பாரும், நாங்கள் நிச்சயம் வெல்வோம் என்றான். உண்மையில் பீபத்சு அந்த அர்ஜுனன் என்ன சொன்னானோ அஃது எனக்கு உண்மையாகவே தோன்றியது என்றான் சஞ்சயன். துரியோதனன் சஞ்சயனிடம் சொன்னான், பகடையில் தோற்ற பிருதையின் அந்த குந்தையின் மகன்களை புகழ்வதில் நீர் மகிழ்ச்சியடைகிறீர். இப்போது அர்ஜுனனின் தேரில் எவ்வகை குதிரைகள் பூட்டப்படுகின்றன என்றும் எவ்வகை கொடிகள் அதாவது துவஜங்கள் அதில் நிறுவப்பட்டுள்ளன என்றும் எங்களுக்கு சொல்லும் என்றான் துரியோதனன். அதற்கு சஞ்சயன் துரியோதனனிடம் சொன்னார், ஓ பெரும் மன்னா துரியோதனா, தஷ்டிரி என்றும் பௌமானன் என்றும் அழைக்கப்படும் தெய்வீக தச்சன் சக்ரன் அதாவது இந்திரன் மற்றும் தத்ரி அதாவது ஆதித்யர்களில் ஒருவர் தத்ரி, ஆரோக்கியம் மற்றும் உள்நாட்டு அமைதிக்கான தெய்வம். அந்த தெய்வீக தச்சன் சக்கரன் மற்றும் தத்ரி ஆகியோரின் உதவியுடன் பல்வேறு வகை உருவங்களை அமைத்து அர்ஜுனனின் தேருக்கு பெரும் அழகூட்டினான். மேலும் பீமசேனனின் வேண்டுகோளுக்கிணங்க காற்று தேவனின் அந்த வாயுவின் மகனான ஹனுமனும் தனது உருவத்தை அதில் அத்தேரில் நிறுவினார். செங்குத்தாகவும் அதாவது நெடுக்கிலும் பக்கவாட்டாகவும் அதாவது குறுக்கிலும் ஒரு யோஜனை பரப்பை ஏற்கும் அக்கொடியை, அதாவது அந்த துவஜத்தை மாயையால் பௌமானன் உருவாக்கி இருக்கிறான். தன்னொளியால் ஆன அதன் வழியில் மரங்கள் குறுக்கே நின்றாலும் கூட அவற்றால் அதன் போக்கை தடுக்க முடியாது. வானில் காட்சியளிக்கும் பல்வேறு நிறங்களாலான சக்கரனின் வில், அதாவது வானவில், அதாவது இந்திரவில் எதனால் ஆனது என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அதுபோல உண்மையில் பௌமானனால் திட்டமிடப்பட்ட அதன் வடிவம் மாறுபட்டதாகவும் எப்போதும் மாறுவதாகவும் இருக்கிறது. விண்ணை முட்டி எழும் புகையோடு கூடிய நெருப்பு பல்வேறு பிரகாசமான நிறங்களையும் வடிவங்களையும் காட்டுவது போல பௌமானனால் வடிவமைக்கப்பட்ட அந்த கொடி இருக்கிறது. உண்மையில் அதற்கென்று ஓர் எடையும் அதாவது பாரமும் கிடையாது. அது தடுக்கப்படக்கூடியதும் அல்ல. அத்தேரில் அந்த கந்தர்வ மன்னன் சித்திரசேனனால் அளிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வெண்ணிற தெய்வீக குதிரைகள் இருக்கின்றன. ஓ மன்னா துரியோதனா, பூமியிலோ வானத்திலோ சொர்க்கத்திலோ கூட அவற்றின் அந்த குதிரைகளின் போக்கை தடுக்க முடியாது. எத்தனை முறை கொல்லப்பட்டாலும் அவற்றின் அக்குதிரைகளின் எண்ணிக்கை எப்போதும் முழுமையாக, அதாவது நூறு என்று நிறைந்திருக்கும்படி முன்னரே வரமருளப்பட்டிருக்கிறது. யுதிஷ்டிரனின் தேரில் தந்தம் போன்ற வெண்ணிறத்தில் சம ஆற்றல் படைத்த பெரிய குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. பீமசேனனின் தேரில் காற்றின் வேகமும் ஏழு முனிவர்களின் பிரகாசமும் கொண்ட சிறப்பு மிக்கவை, அதாவது சிறப்பு மிக்க குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. கருநிற மேனியும் தித்திரி பறவை, அதாவது சதுப்பு நில கௌதாரி போன்று பல வண்ணங்களிலான முதுகு கொண்டதும் மனநிறைவு கொண்ட தன் சகோதரன் பல்குணனால் அந்த அர்ஜுனனால் கொடுக்கப்பட்டதும் பல்குணனின் அந்த அர்ஜுனனின் குதிரைகளை விட மேன்மையானதுமான குதிரைகள் சகாதேவனை மகிழ்ச்சியாக சுமக்கின்றன. விருத்திரனை கொன்ற இந்திரனை தாங்கும் அற்புத குதிரைகளை போன்றிருப்பவையும் பலமிக்க காற்றைப் போல பெரும் வேகம் கொண்டவையும் மாத்திரியின் மகனான அஜமீடகுலத்து நகுலனை சுமக்கின்றன.
அளவில் பெரியவையும் வயதிலும் பலத்திலும் பாண்டவர்களின் குதிரைகளுக்கு நிகரானவையும் பெரும் வேகம் கொண்டவையும் அழகானவையும் தேவர்களால் கொடுக்கப்பட்டவையுமான அற்புத குதிரைகள் இளம் இளவரசர்களான சுபத்திரை மற்றும் திரௌபதியின் மகன்களை சுமக்கின்றன என்றான் சஞ்சயன். இத்துடன் Udyoga Parva பகுதி ஐம்பத்தி ஆறு பாண்டவர்களின் குதிரைகள் இப்பதிவு நிறைவுற்றது.